Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை லூக்கா 1ஆம் அதிகாரம் 50வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கும் தலைமுறை தலைமுறையாய் உள்ளது. அல்லேலூயா. இந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. அவருடைய இரக்கம் யாருடைய? கர்த்தருடைய, இயேசுடைய இரக்கம் யாருக்கு பயந்தவர்களுக்கு? கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறையாய். அல்லேலூயா. தலைமுறை தலைமுறைனா நம்முடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், அப்படியாய் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அப்ப பாருங்க, சங்கீதம் 103:13 சொல்லி, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். இப்ப இந்த வேத வசனம் பாருங்க, லூக்கா 50ல பார்த்தோம், யாருக்கு பயப்படணும்? கர்த்தருக்கு பயப்படணும். இங்கே பாருங்க, சங்கீதம் 103:13 பாக்குற, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறாரா. பாருங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி இறங்குகிறோம்? ஒரு தகப்பன், ஒரு தாய், பிள்ளை ஒரு அழுதாலோ அல்லது ஏதோ ஒரு காரியத்துல இப்படி வரும் பொழுது அந்த பிள்ளைக்கு நாம் இறங்கி என்ன பண்ணுகிறோம்? என் பிள்ளைக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி உலக பிரகாரமான நாம் அப்படி இருக்கும் பொழுது, ஆனா இங்கே வேதம் சொல்லுகிறது, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர், பாருங்க, தன் பிள்ளை, தன் பெற்றெடுத்த பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் என்ன பண்ணுகிறாரா? அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு இறங்குகிறார். அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு நம்ம பயப்படும் பொழுது கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குகிறார். பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, நமக்கு இறங்குகிறார். நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கு இறங்குகிறார். நம்முடைய சந்ததிகளுக்கு மட்டும் இல்ல, தலைமுறை தலைமுறையா அவர் இறங்கி நமக்கு கிருபை செய்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தை நல்லா பாருங்க. ஆண்டவருடைய வசனம் எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்க கவனிங்க. நம்ம ஆராதிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது வசனத்தை சொல்லி சொல்லி துதிக்கணுங்க. சொல்லி சொல்லி துதிக்கும் பொழுது அங்கே ஆண்டவர் கிரியை செய்கிறார். வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபிக்கணும். வசனத்தை சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்கிறார். தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவர் இறங்குவார். ஒவ்வொரு நாளும் இறங்கி கர்த்தர் கிரியை செய்வார். இப்ப பயப்படாதீங்க, பெரிய காரியத்தை அவர் செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உடைய நாம மகிமைப்பட பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.